கமலஹாசன் வந்து தக் லைஃப்னு ஒரு படத்தை எடுத்திருக்கார். அந்த தக் லைஃப்ங்கிறதே வந்து முரடர்கள், கொடூரமானவர்கள் தான் அர்த்தம் வருது. அப்பேற்பட்ட அந்த படத்தை எடுத்து அந்த படத்தை அனைத்து பொதுமக்களிடத்திலும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு நயவஞ்சகமாக கமலஹாசன் திட்டமிட்டு தமிழ் கன்னட சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். தன்னுடைய படத்திற்கு வேண்டி, ஒரு மலிவான விளம்பரத்துக்கு வேண்டி தமிழ் கன்னட சர்ச்சையை ஈஸியாக ஏற்படுத்தி போயிட்டார். இதுதான் விஷயம். தமிழ் கன்னட சர்ச்சையை ஏற்படுத்தி போட்டு இன்னைக்கு அவர் படத்தை வந்து எல்லா இலவச விளம்பரம் எல்லாரும் தக்லிப்பை பற்றி பேசுகிற மாதிரி பண்ணி போட்டார். பண்ணி இது ஒரு இலவச விளம்பரம். அவர் ஒரு சுயநலவாதி. கமலஹாசனை பொறுத்தவரை ஒரு சுயநலவாதி. இந்த நிலவேம்பு கஷாயத்தை பற்றியே ஒரு காலத்தில் தவறாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர் தான் அவர். அதனால தான் தெற்கு தொகுதியில் அவர் நிற்கும் போது அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி நான் அவரை தோக்கடிச்சேன்.